முருகன் திருநெல்வேலி. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாக இருந்தது. இப்படி ஒரு வேத பகுதி. அதாவது அவருக்குள்ள ஒரு உயிர், அவருக்குள்ள உயிர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு ஜீவ சுவாசத்தை. அந்த ஜீவ சுவாசத்தை நம்ம சுவாசிக்கிறது மூலமாக அந்த பூமியில் உயிர் வாழ்கிறோம். அதே போல் அவருக்குள்ள ஒரு ஜீவன், ஜீவன்றது அந்த உயிர் மாத்திரம் இல்லை, ஒளி தரக்கூடிய ஒரு ஜீவன். ஒளி அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனுக்குள்ளே வந்து நான் யார், இந்த பூமியில் எதுக்காக இருக்கிறேன், என்னுடைய பர்பஸ் என்ன, என்னுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு வாழ்கிறான் பார்த்தீங்களா, அதுதான் ஒளி. அந்த லைட்டு ஒரு மனுஷனுக்குள்ளே அடிக்குதுங்கும்போது அந்த ஜீவன் வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆளுகளுக்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அநேகருக்கு நீங்கள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருப்பீங்க. அதுதான் ஜீவனுள்ள ஒளி. அப்படியாப்பட்ட ஒரு ஜீவனுள்ள ஒளியை ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்கிறார் கடவுள். நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், கண்டுபிடிங்க, இந்த பூமியில் என்னுடைய பர்பஸ் என்ன, ஏதோ வாழ்கிறோம் போகிறோம் அப்படின்றதில்ல, ஒரு நோக்கத்தை வச்சுருக்கிறாரு. அந்த நோக்கம் வந்து அநேகருக்குள்ள ஜீவனை கொடுக்கறதாகவும் ஒளியை பிரகாசிக்கக்கூடிய ஒளியை கொடுக்கறதாகவும் இருக்கிறது. அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழுங்க, ஜீவனுள்ள வாழ்க்கையை. Okay, God bless you.